Captain vijayakanthோட மறைவு ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களுக்கும் சரி, மக்களுக்குமே சரி, ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவர் எழுதின சில கடிதங்கள், அவரோட நிறைவேறாத ஆசைகள், இதை பற்றி ஒரு சில விஷயங்கள் தான் சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டு வருது. அது என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். vijayakanth அவர்கள் வந்து ஏன் சிகப்பாக இருந்தால் தான் சினிமாவில் வந்து ஜெயிக்க முடியுமா, ஏன் கருப்பாக இருந்தால் வர முடியாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பிரேக் பண்ணி அவராகட்டும் ரஜினிகாந்த் ஆகட்டும் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து கருப்பாக இருந்தும் இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆக்டராக வந்தாங்க. நிறைய படங்களை நடித்தாங்க. கிட்டத்தட்ட வந்து vijayakanth நூற்றம்பது படங்களுக்கு மேலே ரொம்ப சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணியிருப்பார். அதையும் தாண்டி ஒரு நல்ல குணமுள்ள ஒரு மனிதர், எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறதுல இவரை மாதிரி முடியாது அப்படின்னு சொல்லி இப்போவுமே நிறைய பேர் கதறி அழக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். vijayakanth வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட ரீசெண்டாக கூட பார்த்தோம் இல்லையா, போண்டாமணி இறப்பு அந்த விஷயத்தில் அவரோட கடன் எல்லாமே அடைச்ச விஷயத்தை வந்து பார்த்துருப்போம். அவர் வீட்டுக்கு போனால் சாப்பிடாம வெளியில் வரவே முடியாது அப்படின்னு சொல்லி எல்லா தொண்டர்களுமே வந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் கூட பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைவேறாத ஆசைகள் வந்து நிறையவே இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, நம்மளை தூக்கி விட்ட மக்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இவர் தேமுதிக கட்சியை வந்து ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி அவரோட மனைவி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாராம். நம்ம வந்து இலவச கல்வி, அதே மாதிரி இலவச மருத்துவம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதனால தான் இந்த கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் நம்ம யாருமே வந்து ஓட் போட்டு அவர் வந்து ஜெயிக்க விடல. ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்திருந்தா கண்டிப்பாக அவர் வந்து மக்களுக்கு நிறைய நல்லது வந்து செஞ்சிருப்பாரு. ஏன்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு குணம் மிக்கவர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ வந்து இந்த மாதிரிலாம் வந்து அவர் நல்லா இருந்த காலத்தில் நிறைய கடிதங்கள் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாகவும் பேசப்பட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. நன்றி.